அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நம் அன்பு நபி முஹம்மத் சல் அவர்கள், அவர்களின் குடும்பத்தினர், தோழர்கள் மற்றும் மறுமை நாள் வரை அவர்களின் வழியை பின்பற்றுபவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அருளும் சாந்தியும் உண்டாவதாக. இன்று நான் பேச விரும்பும் விஷயம், அல்லாஹ் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் வழங்கியுள்ள ஒரு மகத்தான ஆயுதம். அதுதான் துவா என்கிற பிரார்த்தனை. துவா என்பது வெறும் வணக்கம் மட்டுமல்ல, இது அடியானுக்கும் படைத்த இறைவனுக்கும் இடையேயான நேரடித் தொடர்பு. அல்லாஹ்விடம் உதவி, வழிகாட்டுதல் மற்றும் கருணையை வேண்டும் ஒரு வழிமுறை. திருக்குரானில் துவாவின் முக்கியத்துவம். அல்லாஹ் திருக்குரானில் கூறுகிறான், என் அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் நபியே, நிச்சயமாக நான் சமீபமாகவே இருக்கிறேன். பிரார்த்தனை செய்பவர் என்னிடம் பிரார்த்தித்தால் அவருடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிப்பேன். அல் பகரா நூற்று எண்பத்து ஆறு. இந்த வசனம் அல்லாஹ் நமக்கு மிக நெருக்கமாக இருக்கிறான் என்பதையும் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் அவன் செவிமடுக்கிறான் என்பதையும் நமக்கு நினைவூட்டுகிறது. நபி வழியில் துவா. நபி சல் அவர்கள் துவாவின் முக்கியத்துவத்தையும் அதன் ஒழுக்கங்களையும் நமக்கு கற்றுத்தந்தார்கள். அவர்கள் கூறினார்கள், துவா என்பதே இபாதத், வணக்கம் ஆகும். திர்மிதி மூன்றாயிரத்து எழுநூற்று எழுபத்து இரண்டு. மேலும் நபியுன்னசல் அவர்கள் நம்முடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கையை இழக்க வேண்டாம் என ஊக்குவித்தார்கள். உங்கள் இறைவன் வெட்கமுடையவன், தாராள குணமுடையவன். தன் அடியான் தன் கரங்களை உயர்த்தி பிரார்த்தனை செய்யும்போது அவற்றை வெறுமையாக திருப்பி அனுப்ப வெட்கப்படுகிறான். அபூ தாவூத் ஆயிரத்து நாநூற்று எண்பத்தி எட்டு. துவாவின் வரலாற்று நிகழ்வுகள். யூனுஸ் அலை அவர்களின் துவா. திமிங்கிலம் விழுங்கிய போது யூனுஸ் அலை அவர்கள் செய்த பிரசித்தமான துவா, உன்னைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை, நீ மிக பரிசுத்தமானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஆகிவிட்டேன். அல் அன்பியா எண்பத்து ஏழு. பத்தர் போரின் போது பத்தர் போரின் போது நபி சல் அவர்கள் கரங்களை உயர்த்தி பிரார்த்தித்தார்கள். இறைவா, நீ எனக்கு வாக்களித்ததை நிறைவேற்று. இறைவா, இந்த சிறிய முஸ்லிம் குழு அழிக்கப்பட்டால் இந்த பூமியில் உன்னை வணங்குபவர் யாருமில்லை. துவாவிலிருந்து பெறும் படிப்பினைகள். ஒன்று, பொறுமையும் விடாமுயற்சியும். சில நேரங்களில் நமது துவாவின் பதில் தாமதமாவது அல்லாஹ்வின் ஞானத்தின் காரணமாகும். அவனது ஞானத்தை நம்புங்கள். இரண்டாவது, தொடர்ச்சியான முயற்சி. உடனடி பலன் தெரியாவிட்டாலும் துவா செய்வதை நிறுத்த வேண்டாம். நபி சல் கூறினார்கள், பாவமான காரியத்திற்காகவோ உறவுகளை துண்டிப்பதற்காகவோ கேட்காதவரை, அவசரப்படாதவரை அடியானின் பிரார்த்தனை ஏற்கப்படும். முஸ்லிம் இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தைந்து. இக்லாசும் தாழ்மையும். அல்லாஹ்வின் பெருமையையும் அவன் மீதான நமது சார்பையும் உணர்ந்து பணிவுடன் அணுகுங்கள்.
முடிவுரை. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, துவா என்பது அல்லாஹ்வின் பரிசு, மகிழ்ச்சி, கஷ்டம், நன்றி தெரிவித்தல் என நம் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திற்கும் ஏற்ற கருவி. நம் தினசரி வாழ்வில் துவாவை ஒரு முக்கிய பகுதியாக ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹ் கூறுகிறான், கஷ்டப்படுபவர் அவனை அழைக்கும்போது அவனுக்கு பதிலளித்து தீமையை நீக்குபவன் யார்? அந்நம்ல் அறுபத்திரண்டு. அல்லாஹ் நமக்கு உண்மையான துவாக்கள் செய்யும் திறமையை வழங்கட்டும், நம் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்ளட்டும், இம்மை மறுமையில் நம் தேவைகளை நிறைவேற்றட்டும். வகிரு தஃவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு.